நான் வந்து நேற்று இந்த கொய்யா மரத்தில் ஒரு கொய்யா பழம் பார்த்தேன். அந்த கொய்யா பழத்தை இன்றைக்கி யாரோ பறிச்சிட்டாங்க. இது வந்து வேலி இல்லாமல் இருக்குங்களா, அதனால இது கொஞ்சம் எல்லாருமே பறிக்கிற மாதிரி ஆக்சஸில் தான் இருக்குது இந்த கொய்யா மரம். ஆனால் இன்றைக்கும் நான் ஒன்று பார்த்தேன், ஒளிஞ்சிருக்கு கொய்யா பழம். யார் வர்றதுக்கு முன்னாடி நம்ம பறிச்சுட்டு போயிடலாம், இல்லைன்னா பங்கு கொடுக்கணும்ல. ஐயோ, அங்கேருந்து தெரிஞ்சிச்சு, இங்கே தெரியலையே. எங்கே போயிருக்கோம்? அங்கேருந்து பார்த்தேன். கண்டுபிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டட்டுமா? ஆஹா. ஓ, அதான் நான் பார்த்தேன். நேற்று பறிச்சவங்க விட்டுருப்பாங்களா? ஆனால் அங்கேருந்து எனக்கு தெரிஞ்சுதுங்க. இன்னைக்கு நல்ல பெரிய பழமாக இருந்துச்சு. நேற்றே வந்து பறிக்கலான்னு பார்த்தேன். சரி அப்புறம் பறிச்சுக்கலாம், யார் வந்து பறிக்க போகிறான்னு நினச்சி விட்டுட்டேன். பறிச்சுட்டாங்க. காத்திருக்கணும் மறுபடியும். I think இந்த பழம் தான் நினைக்கிறேன். இதானா? கரெக்ட். பழம் தானே இது? இருக்கட்டும், இன்னும் ஒரு 2-3 நாள் கழிச்சு வந்து பறிச்சிடுறேன். அதுக்குள்ளே வேறு யாரும் வந்து பறித்தாலும் ஆட்சேபனை இல்லை. ஏன்னா ஒரு பழம் பழுத்ததை பார்த்துட்டாங்கல்ல. ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்து வந்து பறிச்சுட்டு போயிடுவாங்க. சரி, யாரோ ஒருத்தர் கிடைக்கட்டும். காலையிலேயே நான் வந்து பறிச்சிருக்கணும். நேற்று காலையில் அவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அது நல்லா பெருசாக இருந்தது, இவ்வளவோ பெருசாக இருந்தது. மிஸ்டு.